என்ன உணர அடிச்சு போட்ட பச்சை கிளி மாதிரி உட்கார்ந்திருக்க?
சோகமா இருக்கண்டி.
ஏன்டா உன் பொண்டாட்டி சோறு போடலையா?
இவன் தாண்டி அவளுக்கு சோறு போடுவான்.
தம்பி
வந்துட்டான்டா உன் அண்டர்டேக்கர் அண்ணன்.
என்னப்பா லாரியில மாட்டின கோழி மாதிரி நசுங்கி போய் உட்காந்துருக்க?
நீ தான்டா டாரஸ்ல மாட்டின டால்பின் மாதிரி இருக்க.
மஞ்ச கயிறு கட்டினா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது அது மஞ்ச கயிறு இல்ல, நான் செஞ்ச தவறுன்னு.
என்னப்பா சொல்ற? உரலும் உலக்கையும் மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருந்தீங்க?
ஏண்டா இவன் உரலு உலக்கனா, நீ அண்டா அன கொண்டாவா?
ஏன் கல்யாணம் பண்ணணும்னு இருக்குண்ணே. காலையில எந்திரிச்சா பாத்திரம் கழுவ சொல்றா, பூண்டு உரிக்க சொல்றா, வெங்காயம் வெட்ட சொல்றா. அதுலயும் வெங்காயம் வெட்டும் போது கண்ணுல தண்ணி வரக்கூடாதுன்னு கண்டிஷன் வேற போடுறா.
எல்லா வேலையும் இவன் பாக்குறானா, அவ என்னத்த பாக்குறா?
ஃபேனை போட்டுட்டு போனை பாக்குறா.
நீ வெண்ணைய நக்குனதுக்கு வெறுங்கைய நக்கிருக்கலாம்டா.
தம்பி இதுக்கெல்லாமா சோகமா இருப்ப? அண்ணன் சொல்றதை கேளுப்பா.
நல்லா கேளுப்பா.
பாத்திரத்தை 10 நிமிஷம் ஊற போட்டு விளக்குனா ஈஸியாக கழுவிட்டு போகிறோம். பூண்டை ஒரு டப்பாவில் போட்டு குலுக்குனா தோல் தனியாக பூண்டு தனியாக வந்துட போகுது. வெங்காயத்தை 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் எடுத்து வெட்டினா கண்ணில் தண்ணி வராது. அது மட்டும் இல்லைப்பா, துணி பவுடரில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு துவைச்சுன்னா துணியை சீக்கிரமாக துவைச்சிடலாம். சமைக்கும் போது இளையராஜா பாட்டை கேட்டுப்பாரு, உற்சாகமாக இருக்கும். என்னப்பா நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டியா?
நல்லா புரிஞ்சுக்கிட்டானே.
என்னப்பா புரிஞ்சுக்கிட்ட?
என் பொண்டாட்டி பூண்டு வெங்காயம் பாத்திரத்தோட நிறுத்திவிட்டா. ஆனா உங்க பொண்டாட்டி சமைக்கிறது துவைக்கிறதுன்னு சேர்த்து செய்ய சொல்றாங்க.
இதுக்கப்புறம் அறிவுரை சொல்றேன்னு எங்க ஆத்து பக்கம் வந்துடாதே.